பாலாஜி என்ன போல சரி மாப்ள, சரி ஓகே நெக்ஸ்ட் ஈவெண்ட்டாக சொல்லுங்கள். மாப்பிள மாப்பிள வாமா போகலாம் நம்ம ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம். பாலாஜி இல்லை பாலாஜி 2000 கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். மாப்பிள தெரியுமா மாப்பிள அப்படி விடு. ஆனால் தெரியல உனக்கு. இல்லை அவ்வளோ நம்மளை வச்சு தான் ஈவெண்ட் பண்ணுறாப்புல, ஒரு 2000 ரூபாய் தானே, அது போய் நம்ம எதுக்கு ஒரு நல்லா இருக்கும். வடி பாலாஜி வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு நண்பர், அதை தாண்டி வந்து நல்ல ஒரு காமெடியன், அதெல்லாம் தாண்டி ஒரு நல்ல ஒரு மனுஷன். நம்ம தான் என்ன ராமர், நம்ம ஏதாச்சும் ஏதோ ஒன்று பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்காத, 100% பண்ண முடியாது, கோச் அதை எங்கள் ஆயா செத்துச்சுன்னு சொல்லு, நானும் அதே மெயின்டைன் பண்ணுவேன், முடிஞ்சா எங்கள் ஆயா கூட சாவச்சிடுறேன் அப்படின்ட்டு. பயம், எனக்கு பேர் அசிங்கமாயிடக்கூடாதுன்னு பயம். ஹாய் சார், ஹாய், எல்லாம் நல்லா இருக்கீங்களா, ஹாய் வாங்க சிவகார்த்திகேயன். என்னதான் நம்ம மேடையில் வந்து நாங்கள்லாம் காலையில் போயிட்டு தான் வந்திருக்கோம், அதை நீங்கள் 4 தடவை வந்து பதிவு பண்ணலாம் கிடையாது. அப்படின்னு எங்கே வந்து தலைக்கான கூட பஞ்சிடா, ஏழை கொடுக்குறது கஞ்சிடா உனக்கு இருக்கு சிவகார்த்திகேயன், நிறுத்துங்க. இது வந்து ஒரு ஒரு குழந்தைங்க பார்க்குற ஒரு நிகழ்ச்சி, ஒரு ஃபேமிலியோட இங்கே வந்துட்டு 4 2 3 5 ஏழை கொடுக்குறது கஞ்சி, தலைகாக பஞ்சு, இதெல்லாம் நீங்கள் திருச்சிலேயே வச்சுக்கலாம், இல்லை காலேஜோடு நிறுத்திக்கலாம். அதையும் இங்கே வச்சுக்கிட்டு நீங்கள் பண்ணீங்க, அது மூலிமா அந்த கலக்க போகுது டைட்டிலில் வின் பண்ணீங்க, அதோடு நீ நிறுத்திருக்கலாம். அதையும் வந்துட்டு இப்போ இதுலேயும் வின் பண்ணணுன்னு வந்திருக்கீங்க பாருங்க, அது ரொம்ப போங்கா தெரியல உங்களுக்கு. அந்த 5 லட்சத்தோடு நிறுத்திருந்தா அதுதான் உங்களுக்கும் மரியாதை. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. ஆடியன்ஸ் எல்லாமே ஒரு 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 கண்ட்ரோலில் வச்சுப்பான், ஒரு கண்ட்ரோலில் இருக்கும்.
பிடிச்ச விஷயம்.
ஆனால் ஆடியன்ஸே வந்து இவனை கண்ட்ரோலில் வச்சுப்பான். திவாகரை எதனா பேசினா அவ்வளோதான், அமைதியாக இருக்கணும்.
திவாகர் வந்து ஃப்ளைட்டில் பேசுறதை பார்த்து நாங்கள் உளுந்து உளுந்து சிரிக்கிறோம். திவாகர் என்ன ஒரு காமெடி சென்ஸ் திவாகருக்குன்னு. அங்கே போனால் அந்த கிளைண்ட் வருவாங்கல்ல, கிளைண்ட் வந்து ஐயோ திவாகர் பேசும்போதெல்லாம் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்பி ஏற்றிட்டாங்க. எல்லாரும் அமைதியாக இருந்தாங்க.
இன்னைக்கு பாலா இப்படி இருக்குன்னா காரணம் வந்து அமுதவாணன் தான், அவன் வீட்லேயே இது பண்ணு. அப்புறம் ராம சொன்னார், அதெல்லாம் கிடையாது, பாலாக்கு முன்னாடி நான் அமுதம் வீட்டில் தான் தங்குவேன், அவங்க வீட்டில் தான் எனக்கு அவன் ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், குளிக்குது, அவங்க அப்பா தான் தண்ணி எடுத்து வந்து எனக்கு கொடுப்பா குளிக்க, அதெல்லாம் பார்த்துட்டாங்கன்னு ராமர் சொல்றார்.
தங்கதுரையை பற்றி உங்களோட அபிப்பிராயம், நீங்கள் எப்படி அவர்கிட்ட ரசித்த விஷயம்?
தங்கதுரை என்னன்னா வந்து கொஞ்சம் ஏ மச்சான் ஏ அதில் என்ன ஏன் இப்படி போட அப்படி அவன் புலம்புற மாதிரியே தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் கரெக்டாக யோசிப்பாயா. ஏன்னா ஜோடி பண்ணும்போது கூட ஏய் மாப்பிள்ள, ஏய் நீ இந்த பிரபுதேவா சாங் பாடின ஆடினல சூப்பராக இருக்கு மாப்பிள்ள, ஃபேமிலியில் சொன்னாடா. அது வரைக்கும் எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இல்லை. அவன் அதுக்கப்புறம் மாகாபா எனக்கு சொன்னாங்க, ஏய் மாப்பிள்ள நீ சூப்பர் இது நல்லா இருந்து, அதனால் நீ காமெடின்னு நினச்சிலாம் விடாத, நீ ப்ராக்டிஸ் பண்ணுன்னு தங்கதுரை அந்த விஷயத்தெல்லாம் இது பண்ணிப்பான். அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஒரு ஒரு கரெக்டாக சில விஷயம் அவன் ஏதோ யதார்த்தமாக பேசுகிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் வந்து சில விஷயம் அவன் கரெக்டாக இருக்கும் ஐயா, நல்லா யோசிப்பான்.
சூப்பர். திவாகர், திருட்டுக்கோட்டை திவாகர்.
திருட்டுக்கு ஒரு திவாகரனா அப்போல்லாம் எனக்கு ஷோ பண்ணிட்டு பேமெண்ட் தரமாட்டான் ஐயா. ஆப்பிள மாப்பிள்ள 3000, நான் ஒரு 10,000 பேசினா 10,000 ரூபா மாப்பிள்ள கண்டிப்பாக. அந்த 500 ரூபா வந்து இந்த படம் சாது படம் பார்த்தீங்களா? சாது படத்தை பார்த்தீங்கன்னா, டேய் 7 கொலை 6 கொலை ஆரம்பிக்கலாம் பேர், அதை ஒருத்தன் கண்டுபிடிச்சிட்டு இருப்பான். அவன் வந்து வீட்டுக்கு வரைக்கும் வந்துடுவான். வந்துட்டு நான் உங்களை கண்டுபிடிச்சிட்டேன். என்ன கண்டுபிடிச்ச? இந்த 6 கொலை ஆறுமுகம் பேர் எப்படி வந்து சொல்லவா? டேய் சொல்லு நான் போது நீ ஒன்றும் 6 பேர் கொலை பண்ணி கொலைக்காரனாவில 6 கொலை மேலே இளநீ வெட்டும் போது அந்த கொலை வந்து அதை வச்சுன்னு ஐயோ டேய் இந்த ஓனை சொன்னால் ஊர் ஃபுல்லாக சொல்லிடுவானேன்ட்டு அவன் வந்து உன்னை என்னடா வேண்டும் போது 50 லட்சம் வேணுமா, 20 லட்சம் வேணுமா, எவ்வளோ வேணும்? வந்து எனக்கு 100 ஒரு ரூபா ஒரு போட்டுக்க துணி வேணும்னுவான். கிட்டங்க வா தூக்கிட்டு 100 ரூபா ஒரு ரூபா தரணும் இருக்கு அதில் பார்த்தீங்களா? அதில் ஒரு ரூபா கேட்பாரு. சீட்டு தான் அது 100 கத்த கத்தையாக கொடுப்பாரு. ஒன்றும் சரி, அதெல்லாம் எனக்கு 100 ஒரு ரூபா வேணும் அப்படின்னு யார் அது மாதிரி திவாகர் எல்லாம் சொல்லும் 500 ரூபா மட்டும் பிடிச்சிப்பான். மாப்பிள்ள 500 ரூபா அப்புறம் போடுற மாப்பிள்ள வச்சுன்னு ஏ ஏன்டா இப்படி பண்ணுறேன்னு கூப்பன் வச்சு கழிப்பான். மாப்பிள்ள இந்தா நல்லா கூப்பனு, இந்தா இந்த கூப்பன் 2 வச்சுக்க, 500 ரூபா போகுது 1000 கூப்பனை கொடுத்து கூப்பனை வச்சு கழிப்பான். இந்த மாதிரிலாம் பண்ணுவாயா. டீ கடையில் விற்கிற வண்டியில் போய் ஒரு டீ கடையில் போய் கூப்பனை கொடுக்குறான். ஐயா டீ 100 ரூபா ஆச்சா, இந்த கூப்பனை வச்சுங்க, சென்னைக்கு போவீங்களா? போவேன். சென்னையில் அண்ணா நகர் ஒரு பிரான்ச்சில் இந்த நல்லா சாப்பாடு கூப்பனுக்கும் 1000 ரூபா உங்க கிஃப்ட் கிடைச்சாலும் இது நினச்சா கிடைக்க இருந்தால் வச்சுங்க. அவருக்கு ஒன்றும் புரியல. டேய் அவர் 100 ரூபாய்க்கு கூப்பன் கொடுப்பாயா?
டீ கடையில கூப்பனா?
கூப்பன் கொடுத்து நீங்கள் சென்னைக்கு போய் சாப்பிடுங்க, ஃபேமிலியாக சாப்பிடுங்க மாப்பிள்ள சந்தோஷமா இருக்கிற. டேய் நீ கொடுத்த கூப்பனே வாங்கலடா. நம்ம மாப்பிள்ள அவர் என்ஜாய் பண்ண மாப்பிள்ள பாவம். டேய் அவர் வாங்கலடா, 100 ரூபாய் தானே கேட்குறாரு. மாப்பிள்ள நான் சொல்றது புரிஞ்சுக்காம நல்லது பண்ண மாதிரி நினச்சி கொண்டு வராயா. அதுவே யாருன்னா ஒருத்தர் கார் ஏறிட்டு காசு போட மாப்பிள்ள தப்புடா, கை நீட்டி எதுவும் காசு கொடு மாப்பிள்ள அப்படின்னு நம்ம கிட்ட இருந்து காசு எடுத்து கொடுத்துருவான். ஆமாய்யா, சிக்னல் ஏதாவது காசு கேட்குறாங்க அப்படின்னா இறங்கி மாப்பிளா கொடு மாப்பிள கொடு மாப்பிளாவா அதெல்லாம் குத்தம் வா மாப்பிளான்ட்டு நம்ம காசு எடுத்து கொடுத்துருவாரு. இந்த மாதிரிலாம் பண்ணுவார்.
சிங்கப்பூர் தீபனு.
தீபன் வந்து உண்மையாகவே வந்து ஒரு நல்ல காமெடினியா. நாங்கள் காமெடி கலக்கிறது எப்படி பண்ணும்போது தீபன் நானும் தான் எங்களோட காம்போ தான் செம்மையாக ஒர்க் அவுட் ஆச்சு.
ம்
காமெடி கலக்கிறதுனா எல்லா எபிசோடும் பயங்கரமாக வின் பண்ணுவாங்க. நல்ல காம்பினேஷனு. சிவகார்த்தி ஃபோன் பண்ணி உங்கள் காம்போ சூப்பராக இருக்குது, ரெண்டு பேரும் செம்மையாக பண்ணுறீங்க. அதுவே தீபன் நல்ல ஒரு ஹார்ட் ஒர்க்கு தீபன் அப்போனா அது மாதிரி அந்த விஜயகுமார் வாய்ஸ்லாம் அவன் தான் எடுத்தான்.
ம்
எடுத்தான்னா ஒரு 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 வயசு மைக்கெலாம் வேணாம் அவனுக்கு, ஒரு விஷயம் பண்ணால் கம்பீரமாக அடிப்பான்.
ம்
அதுமாதிரி நல்ல நல்ல ஹார்ட் ஒர்க்கு. நம்ம பார்த்தா தீபனா என்ன கொஞ்சம் உடம்புலாம் போட்ட மாதிரி இதை குண்டாகுது அப்படின்னு நினைப்போம்ல, அதை தாண்டி செம எந்த ஒரு டாஸ்க் கொடுத்தாலும் வந்து அதை ஜெயிக்கணும் பார்ப்பான், ஜெயிப்பான்.
ஓகே, சிங்கப்பூர் தீபன்.
அவனும் ஒரு சரியான ஹார்ட் ஒர்க்கு.
அதுக்கப்புறம் வேற யார்? வடிவேல் பாலாஜி.
வடிவாலாஜி வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு நண்பர். அதை தாண்டி வந்து நல்ல ஒரு காமெடியன். அதெல்லாம் தாண்டி ஒரு நல்ல ஒரு மனுஷன். ஏன் சொல்கிறேன்னா நான் அது இதில் பண்ணிட்டு இருக்கும்போது பாலாஜியும் பண்ணிட்டுருக்காரு. அப்போ ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பாலாஜி வந்து செம்ம பீக்கில் போகிறான்.
ம்
செம்ம பீக்கில் போகும்போது பாலாஜிக்கு நிறைய ஷோ வரும். அப்போ எனக்கு தெரிஞ்சவங்க என்ன பண்ணுறாங்க, பாலாஜி வந்து ஷோ கேட்குறாங்க, வந்து ஏற்கனவே நீங்கள் வந்துட்டீங்க, அதெல்லாம் பாலாஜி சரி பாலாஜி பாலாஜி பண்ணுறோன்னே அப்போ ஷோ முடிச்சோடனே 20,000 பேசணும். அப்போ அவரு என்ன பண்ணார், இந்த ஆள் வந்து 18,000 கொடுத்தான். 18 கொடுத்தோடனே பாலாஜி என்ன போல, சரி மல சரி ஓகே நெக்ஸ்ட் ஈவெண்ட்டாக சொல்லுங்கள், மாமல மாமல வாங்க போகலாம் நம்ம ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம். பாலாஜி இல்லை பாலாஜி 2,000 கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். மாப்பிள்ள தெரியுமா மாப்பிள்ள அப்படி விடு. ஆனால் தெரியல உனக்கு. ஆ இல்லை அவ்வளோப்பா நம்மளை வச்சு தான் ஈவெண்ட்டு பண்ணுறாப்புல, ஒரு 2,000 ரூபாய் தானே, அது போய் நம்ம எதுக்கு கேட்டேன், ஒரு நல்லா இருக்கும் மாமா. அதெல்லாம் அவர்கிட்ட அது பிடிச்ச விஷயம். அது தெரிஞ்சும் நான் வந்து ஐயோ தெரியாமல் ஒரு நம்மளை கேட்ப ஏய் என்ன அவன் கம்மியாக கொடுத்துரும் நம்மளை கேட்க போகிறான், அங்கே பிரச்சனை ஆகிடும் சொல்லிட்டு நான் கேட்குறேன், 2,000 கம்மியாக இருக்கு அப்படின்னா, இல்லை இல்லை அவர் இதை வச்சு தான் இது பண்ணுவார், அவருக்கு என்ன வரப்போகுது, அதனால் 2,000 எடுத்துக்கிட்டோம். எனக்கு தெரிஞ்சு அங்கே பண்ணியிருக்கா போலன்னா அப்போ நிறைய இடத்துல இதை பண்ணிக்க வாய்ப்பு இருக்குல்ல, அந்த ஒரு விஷயம்.
நிறைய இடத்துல இருக்கு. எனக்கு பாலாஜிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, ஒருத்தர் இல்லாதப்ப அவரை பற்றி பேசவே மாட்டாப்புல. அது ஒன்று. யாரை பற்றியும் தப்பாக பேசி நான் பார்த்ததே கிடையாது.
அவரோட வேலையை தான் அப்பா போல. அந்த மாப்பிள்ள அது அது என்ன ஜாலியாக ஜாலியாக இருப்பா போல. அதுமாதிரி ஸ்டேஜ் எடுத்துக்கு முன்னாடி பயப்படவே மாட்டான்.
ம்.
இது நாத்திரமல்ல இப்போ நான் கூட சார் பயப்படுவேன் சார், ஐயோ என்ன சார் இது சிரிப்பாங்களா சிரிக்க மாட்டாங்களா இப்படிலாம் புலம்புவேன். அவன் மல எத்தனை அதான் அதான் பார்த்துலாமல, அதெல்லாம் ஈஸியாக தட்டி தூக்க மல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பார்த்தா போல போமல அப்படி ஜாலியாக இருப்பா போல.
ஆனால் பாலாஜிட்ட அந்த கான்ஃபிடன்ஸ் ஜாஸ்தி.
கான்ஃபிடன்ஸ் ஜாஸ்தி.
அதை நான் லைவாக ஒரு தடவை பார்த்தேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏதோ ஒரு ஸ்டேஜில் வந்து ஒரு 1000 2000 பேர் உட்காந்துருந்தாங்க. இங்கே தான் நினைக்கிறேன், சென்னைக்குள்ள ஒரு இடத்துல ஒரு 1000 பீப்புள் ஒன்றா இருந்தாங்க. அந்த இடத்துல வந்து he controlled the whole க்ரௌடுன்னு.
ஆமாம்
இந்த பக்கம் பார்த்தா அப்படியே அப்படியே அந்த கண்ட்ரோல் வச்சு சென்டரில் ரைட்டில் லெஃப்ட்னு சொன்ன இடத்துலலாம் சிரிக்கிறாங்க.
ஆமாம்,
அதெல்லாம் வடிவேல் பாலாஜிக்கு ஒரு பெரிய ஆமாம்.
ஆடியன்ஸ் ஒரு கண்ட்ரோல் வச்சுருப்பாங்க.
அதே இடத்துல திருட்டுக்கோட்டை திவாகர் வந்தாப்புல. திருட்டுக்கோட்டை திவாகர் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்
ஆடியன்ஸ் எல்லாமே ஒரு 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 கண்ட்ரோலில் வச்சுப்பான், ஒரு கண்ட்ரோலில் இருக்கும். ஆனால் ஆடியன்ஸே வந்து இவனை கண்ட்ரோலில் வச்சுப்பான். திவாகரை எதனா பேசுனா அவ்வளோதான், ரொம்ப இதாக இருக்கணும்.
திவா.
வேறமா பண்ண மாப்பிள்ள பேச ஆரம்பிச்சா
ஆனா எனக்கு திவாகர்கிட்ட பிடிச்ச விஷயமே என்னன்னா, நம்ம கூட இருக்கும் போதெல்லாம் ஒரு
திவாகர் வடிவேல் பாலாஜி சொன்னீங்களே, வடிவேல் பாலாஜியோட திவாகர் வந்து செம்ம கான்ஃபிடென்ட். அவன் பசங்க இதுக்கும் திவாகர் எந்த மேடையிலும் பயந்து நான் பார்த்தல. மாப்பிள்ள அடிச்சுடுவோம் மாப்பிள்ள, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாப்பிள்ள சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா அதை பேசிட்டு ஜாலியாக வரும். வேறு எத்தனை பேரும் திவாகர் பயப்பட மாட்டான்.
இல்லப்பா திவாகர்
திவாகர் ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட் தெரியுமா, பயங்கரமான மிமிக்ரி ஆர்டிஸ்ட்.
திவாகர் மிமிக்ரி ஆர்டிஸ்ட் தான். அவர் நம்ம கிட்ட பேசும்போது நல்லா காமெடியா இருந்தது. ஒரு தடவை நானும் திவாகர் வடிவேல் பாலாஜி எல்லாரும் குவைத் வரைக்கும் போறோம். குவைத் வரைக்கும் போகும்போது இல்லை, வடிவேல் பாலாஜி கலெக்டாப்ல திவாகர் வந்து ஃப்ளைட்டில் பேசுறதை பார்த்து நாங்கள் உளுந்து உளுந்து சிரிக்கிறோம். திவாகர் என்ன ஒரு காமெடி சென்ஸ் திவாகருக்குன்னு. அங்கே போனால் அந்த கிளைண்ட் வருவாங்கல்ல, கிளைண்ட் வந்து ஐயோ திவாகர் பேசும்போதெல்லாம் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்பி ஏற்றிட்டாங்க.
எல்லாரும் அமைதியாக இருந்தாங்க. அதுதான் திவாகர் எனக்கு ரொம்ப பிடிச்சது. யோ, இவன் கூட இருக்கும்போது நல்லா பேசுகிறான், ஸ்டேஜில் போனோன்னா ஆஃப் ஆயிடுறான், அதுக்கப்புறம் என் ஆடியன்ஸ் எல்லாம் கம்முன்னு இருக்கிறாங்க அப்படின்னு யோசிச்சோம். அந்த அளவுக்கு. ஆனால் எனக்கு திவாகர் ரொம்ப பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். திவாகரை ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ஜாலி கேரக்டர் அது திவாகர்.
ஆ
ஸோ தங்கதுரை, திவாகர், சிங்கப்பூர் தீபனு, வடிவேல் பாலாஜி, பழனி பட்டாளம். வேற யார் உங்களோட அதிதி இதில் பர்ஃபார்ம் பண்ணதில்?
ராமர். ஆக்சுவலாக நானும் ராமர் தான் டபுள் பார்ட்னர். அப்போது கலக்க போகுது யாரில் வந்து நாங்கள் ரெண்டு பேர் தான் டைட்டில் வின் பண்ணோம், சாம்பியன்.
ஆ
அப்போ ஃபைனலுக்கு வந்துட்டு தொடர்ந்து வருவோம். அப்போ டான்ஸ்லேயே நாங்கள், அதாவது எங்கள் ரவுண்டுக்கும் நாங்கள் பண்ணோம். அதை தாண்டி வந்து ஸ்பெஷல் ஆக்ட் ஒன்று பண்ணோம். அப்போ தான் சாங் முதல் முதல் கொண்டு வரோம். சாங்கை டிஃப்ரெண்ட்டாக பண்ண சொல்லிட்டு ராமர் வந்து எங்கள் வீட்டில் தான் ரெடி பண்ணுவோம் எல்லாத்தையும். என் ஃப்ரெண்டு கமல் ஒருத்தன் தான் எடிட்லாம் பண்ணி தருவான். அப்போ வந்து ஃபுல்லாக அங்கே தான் ரெடி பண்ணுவோம். சாங்கில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக பண்ணலான்னு அப்போ கொண்டு வந்தோம். சாங்கில் மிக்ஸ் பண்ணி ஒரு டிஃப்ரெண்ட்டாக அது புது பேட்டர்னாக இருந்து அது கொண்டு வந்தோம். அப்போது ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணப்போ ஃபைனல் வந்துச்சு. ஃபைனல் வந்தோடனே 2, 3 ரவுண்டு 4 ரவுண்டு நல்லா பண்ணிட்டோம். அப்போ எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, அமுதவாணன் ராமர் வின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் வந்து இல்லை சிவகார்த்திகேயனும் அவங்க வின் பண்ணுவாங்க. ஒரு கோகுல்நாத்தும் செமஸ்டாங்க. கோகுல்நாத்தும் போது ஆனால் எங்கள் மேலே வந்து எல்லாருக்கும் கான்ஃபிடென்ட், ஏன்னா செம்மையாக பண்ணுவோம், எங்களுக்கு நல்லா கான்ஃபிடென்ட் இருக்குது. ஆனால் ஃபைனலுக்கு வந்துட்டு என்கிட்ட வந்துட்டு ஒரு ஸ்கிரிப்ட் வச்சுருக்கோம், அது வேணான்ட்டாங்க.
ம்
அவ்வளோதான். எதுன்னு ஆச்சுன்னா பயந்துட்டேன். திடீர்னு நாளைக்கு ரெடி பண்ண முடியாதுல்ல, அதான் பண்ணிட்டேன். ராமர் நம்ம வந்து நான் இப்போ வீட்டுக்கு போகிறேன், ஒரு 9 மணிக்கு நான் கால் பண்ணுறேன், கரெக்டாக 9 மணி தான் பண்ணு, எங்கள் ஆயா சேர்த்துட்டாங்கன்னு சொல்கிறேன், நீ அதை மெயின்டைன் பண்ணிக்கோ. ஏ ஏன் அமுதா? ராமர் அந்த கான்செப்ட் பண்ண மாட்டேன் வேணான்ட்டாங்க ராமர், இப்போ தான் டான்ஸ் ரெடி பண்ண சொல்கிறாங்க, நம்மளது டான்ஸ் ஸ்டைலுன்றதுனால டான்ஸே பண்ண சொல்கிறாங்க. டான்ஸில் நீ வந்து இப்போது நம்ம மாற்றி மாற்றி தான் குத்துனுக்கோம். இப்போ டான்ஸில் இப்போ அவங்களாம் மிமிக்ரின்றதால நம்ம டான்ஸ் பண்ண சொல்கிறாங்க. அப்படி பண்ணால் நம்ம எப்படி வின் பண்ணணுமோ தெரிய முடியாது ராமர், எப்படி வேணா இருக்கலாம். அப்புறம் டான்ஸ் மேட்டர்லாம் அது 3 நாள் அவன் ரெடி பண்ண, திடீர்னு வந்து இப்போ மணி ஆயிடுச்சு, 5 ஆயிடுச்சு. இப்போ போயெல்லாம் டியூஷன் பண்ணி மறுபடியும் ப்ராக்டிஸ் பண்ணி அது பண்ண முடியாது ஐயா, அதெல்லாம் பண்ண முடியாது, வேணான்ட்டேன்.
ஆமாம், கஷ்டம்.
ஆனால் நம்ம பேர் கெட்டு போயிடக்கூடாது, அவனுக்கு இருந்தால் அவன் வின் பண்ணியிருப்பானப்பா, அந்த பேராச்சும் இருக்கட்டும், அதனால நீ சொல்கிறேன் நான் ஃபோனை கட் பண்ணிடுறேன் சொல்லிட்டு போயிட்டேன். இது அமுதா ஏன் பண்ணா அப்புறம் 12 மணி ஆயிடுச்சு. அடியாரு அமுதா வாயா அதான் பண்ணலாம். ஆனால் ராமர்கிட்ட சொல்லிவிட்டு நைட்டில் நானும் என் ஃப்ரெண்டும் ட்ரை பண்ணுகிறோம், சாங்கெல்லாம் ஏதாச்சும் பண்ணலாமா அது இதுன்னு பண்ணுறோம். உட்காரவே இல்லை, வெறுப்பாயிட்டேன். அப்புறம் ராமர் அமுதா என்ன அமுதா, ராமர் நம்ம ஏதாச்சும் ஏதோ ஒன்று பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்காத, 100% பண்ண முடியாது, கோச் அதை எங்கள் ஆயா செத்துச்சுன்னு சொல்லு, நானும் அதே மெயின்டைன் பண்ணுவேன், முடிஞ்சா எங்கள் ஆயா கூட சாவச்சிடுறேன் அப்படின்ட்டு.
பயயா எனக்கு பேர் அசிங்கமாயிடக்கூடாதுன்னு பயம். அப்புறம் காலையில் ஒரு 4 மணிக்கு சாரடியார், ஏய் அமுதா அமுதா எங்கே இருக்க, என்ன ராமர் இப்படிலாம் சொல்கிறாப்புல, என்ன இது, அதான் இல்லை நீ வாடா அப்படின்ட்டு வச்சிட்டாரு. அவன் வருவான்னு வச்சிட்டாரு. எனக்கு தானா 100% வரவே கூடாதுன்ற மைண்டில் இருக்கிறேன். எதுவுமே இல்லையா, இல்லாமல் போய் நம்ம பேர் எப்படி அசிங்கமாக இருக்கும், பேர் கெட்டு போயிடும். நல்லா பண்ணியிருக்கோம் சொல்கிறேன். அப்புறம் ராமர்ல அமுதா ஏ பண்ணிடலாம் வாப்பா நீ, ஐயோ என்னையா சொல்கிற, நீ பண்ணலாம் வா அப்படின்னு நான் விடிய காலை 5:30 மணி சொல்கிறாரு. இன்னைக்கு காலை ஷூட்டுக்கு காலை 5 மணி சொல்கிறார். அப்போ என் வீட்டான கோவில் ஒன்று, புத்து கோவில் ஒன்று, அங்கே போயிட்டு எப்போ சின்ன வயசுலேருந்து அந்த சாமி கும்பிடுவேன். சில விஷயம் எனக்கு நடக்கணும்னு நம்பிக்கை இருக்குது, நடந்து இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், சாமி இப்படியே இப்படியே வேண்டுறேன், இந்த ஷோவில் வந்து நான் டைட்டில் வின் பண்ணணும். ஏற்கனவே ஒரு 500 ரூபாய் எனக்கு வந்து தொலைஞ்சிச்சு, திருப்பி அது எனக்கு கிடச்சிது. அதனால வந்து நம்புவேன் அந்த கோயிலை. அதனால் வந்து இப்படி தான் பேசுவேன் சாமிகிட்ட, இப்படி தான் எனக்கு வந்து நான் அதில் வின் பண்ணணும். இப்போ எந்த கான்செப்டும் என்கிட்ட இல்லை, நான் வின் பண்ணுறேன்னா அது பெரிய ஒரு மிராக்கல் தான் அதெல்லாம் சொல்லிட்டு வின் பண்ணேன். ராமர் நான் வரேன் என் ஏரியா அதை பண்ணுவோம் சொல்லிட்டு ஸ்ப்ளெண்டர் எடுத்துன்னு வரேன். வந்துட்டு வந்து மணி வந்து கரெக்டாக 6 ஆயிடுச்சு. வரேன், என்ன ராமர் என்ன ராமர், சரி நம்ம ஒன்று பண்ணலான்னு இருந்தோம்ல அதே பண்ணிடலாம். இல்லை அதெல்லாம் பண்ணால் திட்டுவாங்கப்பா, அதான் பண்ணக்கூடாதுன்ட்டாங்களே. பண்ணி பேர் கெட்டு போகிறத விடிய இதை பண்ணால் நல்லா இருக்கும். ஆனால் ஏன்டா இதை பண்ணீங்கன்னு கேட்பாங்க தவிர நல்லா இல்லை சொல்ல மாட்டாங்க. நல்லா இருந்ததுப்பா அப்படின்னு பேரோட தப்பிச்சிடலாம். இப்போ ரெடி பண்ண முடியாது. என்ன இரு, அதிலே வேற மாதிரி மாற்றிடலாம் சொல்லிட்டு டக்கு டக்கு டக்குன்னு யோசிச்சுட்டு இது எல்லாத்தையும் மாற்றிட்டு இங்கே இருக்கிற என் கூட கோ கண்டஸ்டன்ட்லேயே கலாய்க்கிற மாதிரி சிவகார்த்திகேயன், ஸ்காட்டர் மன்னார்குடி சரவணன், கோகுல்நாத் இவங்களே கலாய்ச்சி ஒரு கான்செப்டு, ஒரு டைட்டானிக் பேர்.
ம்
அதில் நான் வந்து டைட்டானிக் ஜாக்கு போதெல்லாம் நான் பசுபதி பட்டாசு பால், அவர் வந்துட்டு ரோஸுக்கு போகலாம் லோக்கல் ஒரு அக்கா.
ம்
இப்போ என்னன்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து காஸ்டியூம் போய் நானே போகிறேன், காஸ்டியூம் வாங்குறேன், வாங்கிட்டு போகிறதா அவர் அந்த கவுன் மாதிரி போட்டு பின்னாடி வந்து நான் வந்து இந்த ஜாக் மாதிரி வச்சுட்டு கவுண்டர் பண்ணி வாய்ஸ் தான் கோட்டு போட்டுப்பேன். போயிட்டு நாங்கள் என்ன பண்ணுவோம், கப்பலில் ஏய் ஜாக் இப்போ நம்ம எங்கே போகிறோம், மறு அம்மா வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சிக் போடு என்ன, ஏய் ஜாக் இங்கேருந்து பார்க்கும்போது எனக்கு ஒரே பக்கு பக்கு இந்த சீக் கையை கீழே இருக்கணும் கப்பு கப்புன்னு அடி சொல்லிட்டு ஃபுல்லாக இப்படியே போகுது பொண்ணு. ஆமாம் இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னு, நாமளா இந்த கலவு சிட்டு வந்திருக்கோம். அங்கே என்ன பண்ணுவானுங்க, அங்கே ஒன்றும் பண்ண மாட்டாங்க, இவங்களே சிரிச்சுன்னு பானுங்க. இது டைட்டன் பேர், கப்பலில் போக ட்ராவலில் வரும். அப்படியா அவங்க யாரு அப்படின்னும் போது அவங்களா, அவங்க தான் உமாரியாஸ். வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு பறந்து போனோம், ஆனால் இது சிரிச்சா பேய பறந்து போவோம்.
இவங்களை கலாய்ச்சிக்கிட்டு அது யாரு, அது செல்பென் நோண்டுக்காரன், அவர் தான் சேது சாது வரணும் சேது அந்த ஆள் ஒன்று பண்ண ஃபோனையும் நோண்டு பாரு, அப்படி ஒன்று ஃபோன் நோண்டுவார், இல்லைன்னா பக்கத்துக்கு ரம்யா நோண்டுவார் அப்படின்ட்டு புள்ள பேர். ஆமாம், நம்ம இப்போ இப்போ சே பேசின கேப்லேயே நம்ம இங்கே பெசா ஸ்டுடியோக்கு வந்துட்டோமா? ஆமாம் அப்படின்னு இங்கே வந்துட்டோமா. அவனு இப்போ இறங்கிடலாமா ஏறலாமா? ஆமாம், இங்கே என்ன நடக்குது? இது கலவு போகுதுமா, இங்கே காம்படிஷன் நடக்கும். அப்படியா? இவங்களாம் யார் இருக்க வந்திருக்காங்க? இவங்களாம் யார் இருக்க வந்திருக்காங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி போகும்போது ராமர் என்ன பண்ணாரு, இந்த கவுன் வந்து என்ன பண்ணிட்டேன்னா பின்னாடி அப்படியே கவுன் இப்படி இருக்கும், இந்த கவுன்லேருந்து ஒரு டேப் வச்சு இந்த கையில் இப்படி இப்படி வச்சு ஒட்டேன், சாதாரண டேப் எப்படி ஒட்டேன், இந்த கவுன் இருக்குல்ல அதை வச்சு எனக்கு பின்னாடி ஒட்டேன். இப்படிதான் கொஞ்சம் பிரிஞ்சாலும் விழுந்துடும் ரெண்டு பேருக்கும். கோட்டும் அப்படி தான் வச்சுருப்போம். அப்புறம் அந்த 6 மாதத்துக்கு முன்னாடி அப்படி சொன்ன உடனே ஒரு சுற்றி சுற்று ஒரே ஒரு சுற்று சுற்றுவோம். என் ட்ரெஸ் இப்படி தூக்கி போடுவோம், ராம ட்ரெஸ் தூக்கி போட்டோடனே அவர் எஸ்சி சேகர் ஆகிடுவார். நான் வந்து எல்லா கண்டஸ்டன் மாதிரி உள்ளே போயிடுவேன்.
ஆ.
உடனே அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து எஸ்சி சேகராக மாட்டுவார் ராமர், அப்படியே எஸ்சி சேகர் மாதிரி பண்ணார். நான் வந்து எல்லா கண்டஸ்டன் மாதிரி, அதாவது பார்த்தீங்கன்னா நீ கொட்டு கடிக்க கோபுரம், நான் கொட்டு கடிச்சங்களை இப்படி தான் போயிட்டு இருக்கேன். ராமசாமி இப்படி தான் ஒருத்தன் படிக்கும் போது, குப்புசாமி நீ தான் ஒருத்தன் அப்படின்னு சொல்லும்போது, ஏ குப்புசாமி நீ எழுந்துரு, ஏ ராமசாமி நீ எழுந்துரு அண்ணா இப்படி பேசுவேன். பண்ண ராமர் அதாவது சரவடி சரவணன் நிறுத்துங்க, அதாவது நீங்கள் வந்து இங்கே பண்ணும்போது ராமசாமி நீ எழுந்துரு, குப்புசாமி நீ எழுந்துருன்றீங்க. ஆனால் நீங்கள் இங்கே ஸ்டாண்டப் காமெடி பண்ணும்போது ஆடியன்ஸ் வந்து கொத்து கொத்தா ஏஞ்சி போகிறாருங்க, அதை நீங்கள் பார்க்குறது இல்லை. அதாவது அதை சொல்லிட்டு ஒரு விஷயமா பண்ணிட்டு போயிடுவேன். அது வாங்க வாங்க ஹாய் சார், ஹாய், எல்லாம் நல்லா இருக்கீங்களா, ஹாய் அப்படின்னு வாங்க சிவகார்த்திகேயன், என்னதான் நம்ம மேடையில் வந்து நாங்களாம் காலையில் போயிட்டு தான் வந்திருக்கோம், அதை நீங்கள் 4 தடவை வந்து பதிவு பண்ணலாம் கிடையாது. அப்படின்னு எங்கே வந்து தலைக்கான பஞ்சிடா, ஏழை கொடுக்குறது கஞ்சிடா உனக்கு இருக்கு சிவகார்த்திகேயன், நிறுத்துங்க. இது வந்து ஒரு ஒரு குழந்தைங்க பார்க்குற ஒரு நிகழ்ச்சி, ஒரு ஃபேமிலியோட இங்கே வந்துட்டு 4 2 3 5 ஏழை கொடுக்குது கஞ்சி, தலைகாக பஞ்சு, இதெல்லாம் நீங்கள் திருச்சிலேயே வச்சுக்கலாம், இல்லை காலேஜோடு நிறுத்திக்கலாம். அதையும் இங்கே வச்சுக்கிட்டு நீங்கள் பண்ணுங்க, அது மூலிமா அந்த கலக்க போகுது டைட்டிலில் வின் பண்ணீங்க, அதோடு நீ நிறுத்திருக்கலாம். அதையும் வந்துட்டு இப்போ இதுலேயும் வின் பண்ணணுன்னு வந்திருக்கீங்க பாருங்க, அது ரொம்ப போங்கா தெரியல உங்களுக்கு. அந்த 5 லட்சத்தோடு நிறுத்திருந்தா அதுதான் உங்களுக்கும் மரியாதை. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
இப்படி சாண்ட காமெடி பண்ண பழனி இருக்கார்ல, அவங்க ஒய்ஃப் இருப்பாங்க சங்கீதா, அவங்க எல்லாரும் வச்சு பண்ணி கடைசியில் வந்து அந்த டைட்டில் வின் பண்ணிட்டோம்.
வின் பண்ணிட்டீங்க. சூப்பர்.
ஆமாம்,
ஏங்கப்பா, ராமருக்கும் உங்களுக்கும் ஒரு பயங்கரமான ஒரு டிராவல் ஆனது.
சரியான இது.
ராமர் ஆனால் பயங்கர ஹார்ட் ஒர்க் ராமரும்.
ஆமாம், பாலாக்கு முன்னாடி ராமர் தான் வந்து. ஏன்னா நான் அந்த மானாட மயிலாட அந்த கலாக்கா மேட்டர்லாம் இது பண்ணும்போது அது வீட்டில் தான், எங்கள் வீட்டில் தான் ரெடி பண்ணுறோம். அப்போ வந்து கலா, ஏய் கலா நல்லா இருக்கும் கலாக்கா மாதிரி.
ஓகே,
ஏய் போப்பா என் பங்கா எங்கள் வீட்டிலலாம் திட்டுறாங்க லேடி கெட்டப்லாம் போடுறதுக்கு. ராமர் இல்லை மாதிரி நான் வந்து எனக்கு நான் பண்ணுவேன்யா, ஆனால் எனக்கு பண்ணால் செட் ஆகாது, உனக்கு கரெக்டாக இருக்கும்.
சும்மா கிழி கிழின்னு கிழிச்சிட்டீங்க.
நான் வந்து சாண்டி இவனா எடுத்துறேன், நீ என்ன சாண்டி எடுத்துற, நீ மட்டும் ஜென்ஸாக எடுத்துன்னு லேடிஸாக கொடுக்குற, ராமர் சொல்கிறது கேளு ராமன் அப்போ பேசி அப்புறம் அதை பண்ணோம். அப்போ தான் அந்த இது பண்ணோம். அது எப்பவுமே ராமருக்கு அப்புறம் ஹோட்டலில் போட மாட்டாங்க. அப்போ இங்கே வந்துடுவார். அதான் கலக்கு போய் யாரோ சொல்லிப்பார். அப்போ நிஷா சொல்லுவாங்க, இன்னைக்கு பாலா இப்படி இருக்குன்னா காரணம் வந்து அமுதவாணன் தான், அவன் வீட்லேயே இது பண்ணு. அப்புறம் ராமர் சொன்னார், அதெல்லாம் கிடையாது, பாலாக்கு முன்னாடி நான் அமுதம் வீட்டில் தான் தங்குவேன், அவங்க வீட்டில் தான் எனக்கு அவன் ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும் குளிக்கிறது, அவங்க அப்பா தான் தண்ணி எடுத்து வந்து எனக்கு கொடுப்பா குளிக்க, அதை பார்த்துட்டாங்கன்னு ராமர் சொல்றாரு.